வணக்கம் ஜெயங்குட்டம் பகுதியில் சாலையுரத்தில் தொடர்ந்து கொட்டப்படும் மருத்துவ கழிவுகளால் பொதுமக்களுக்கு தொற்றுநோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது அதிகாரிகளின் உத்தரவுகளின் மீறி மருத்துவ கழிவுகளை கொட்டும் விசமிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் இணை விரிவான செய்திகள் அரியலூர் மாவட்டம் ஜெயங்குட்டம் அருகே பெரியவளையும் வனத்துறைக்கு சொந்தமான முத்திரைத்தோப்பு அருகே மழைநீர் வடிகால் வாய்க்கால் ஓடுகிறது இதன் அருகே ஐந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் சுகாதார சீர்கட்டினை ஏற்படுத்தும் வகையில் சமூக விரோதிகள் சில மருத்துவ கழிவுகளை ஆங்காங்கே கொட்டிவிட்டு சென்றுவிட்டனர் மேலும் மேலும் இடத்தில் இறைச்சி கழிவுகள் உடைக்க சாராய பாட்டில்கள் ஆகியவை கொட்டப்பட்டு இருப்பதால் அப்பகுதியில் கடும் துர்நாற்றம் வீசுகிறது இதனால் பொதுமக்களுக்கு தொற்றுநோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது ஏற்கனவே கடந்த சில தினங்களுக்கு முன்பு வரலாற்று சிறப்புமிக்க மாமனர் ராஜேந்திர சோழனால் வெட்டப்பட்ட பொன்னேரியில் மூட்டை மூட்டையாக மருத்துவக் கழிவுகளை கொட்டி அசுத்தப்படுத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்திருந்த நிலையில் தற்பொழுது பெரியவளையம் பகுதியில் மருத்துவக் கழிவுகள் கொட்டப்பட்டிருக்கும் சமம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது சாலை ஓரங்களை மருத்துவக் கழிவுகளை கொட்டக்கூடாது என சுகாதாரத்துறை அதிகாரிகள் எச்சரித்து ும் அதனை மதிக்காத சமூக விருதிகள் இது போன்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர் மேலும் ஜெயங்குண்டம் பகுதியில் கடந்த சில தினங்களாக போலி மருத்துவர்கள் கைது செய்யப்படும் சம்பவம் அரங்கேறி வரும் நிலையில் இதுபோன்ற மருத்துவ கழிவுகளை கொட்டுபவர்கள் யார் என்பதை கண்டுபிடித்து அவர்கள் மீது ஊரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது டிஎம் செய்தற்காக அரியலூர் மாவட்ட செய்தல் எஸ்பி பி